அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்திரை அமாவாசை. அமாவாசை அப்படின்னாலே நம்ம சேனல்ல நிறைய வந்து பதிவுகள் வந்து நான் கொடுத்துருக்கேன். அமாவாசை அப்படின்னாலே எனக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வர்றது நாகமணி அம்மன் கோயிலுக்கு போய் கனி வந்து மாத்துறது அப்படிங்கிறது தோணும். ஆனா நாளைக்கு வந்து போக முடியாது. அது ஏங்கிற ரீசன் வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் ஆஹ் நாளைக்கு வீடியோல கண்டிப்பா நான் சொல்லிடுறேன் அது என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடுங்கிறது கண்டிப்பா நம்ம வந்து செய்வோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து முன்னோர்கள் வந்து வீட்டுல வந்து தெய்வமா நீங்க வழிபடுறீங்க அப்படின்னா இந்த திதிகள்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா நாளைக்கு படையல் போட்டு சாமி கும்பிடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செஞ்சு அவங்களோட ஆசீர்வாதத்தை நம்ம பெறணும். நீர்நிலைகளுக்கு போற மாதிரி வாய்ப்பு கிடைச்சது, அங்க வந்து உங்களால தர்ப்பணம் செய்ய முடியும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து நீர்நிலைகள்ல தர்ப்பணம் வந்து செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் அது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பசுமாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பச்சரிசி வெல்லம் கலந்த அந்த பிரசாதம் நெய்வேத்தியமா நீங்க வந்து வைக்கலாம். அது மட்டும் இல்லாம ஆஹ் அகத்திக்கீரையை வந்து நீங்க வந்து கொடுக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா பசுமாட்டுக்கு நம்ம வச்சோம்னாலே முப்பத்து முக்கோடி தேவரோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்ப சித்திரை மாசம் வர அந்த அமாவாசைக்கு என்ன சிறப்பு நாளைக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில வருது. நமக்கு வாரத்துல முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனாலே நான் வந்து பாத்தீங்கன்னா சூரிய வழிபாடு கண்டிப்பா செய்வேன். சூரிய வழிபாடு வந்து பாத்தீங்கன்னா செய்யும் போது பதவி உயர்வு வந்து கிடைக்கும், பொருளாதார சிக்கல் வந்து தீரும், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு கண்டிப்பா வந்து இந்த சித்திரை அமாவாசை வழிபாடை வந்து கண்டிப்பா நீங்க செய்யுங்க. வழிபாடு அப்படின்னாலே பெரிய நம்ம வந்து தனியா அதுக்காக ஸ்பெஷலா பண்ண போறதுல உங்க பூஜை ரூம்ல நீங்க வந்து அமாவாசை தினத்தை அன்னைக்கு நீங்க வந்து விளக்கு ஏத்தி சாமி கும்பிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க வந்து சூரியனை வந்து ஆறு மணிக்கு வந்து அதிகாலை வந்து உதிக்கும் நேரத்துல நீங்க வந்து ஒரு விளக்கு ஏத்தி ஒரு பணம் ஒரு கல்கண்டோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முந்திரி திராட்சை அந்த மாதிரி வந்து சின்ன வந்து நெய்வேத்தியம் வச்சு நீங்க வந்து சூரிய பகவானை வணங்கிட்டு சூரிய பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை வந்து நீங்க வந்து சொல்லி நல்லபடியா வந்து வழிபாடு செய்யலாம். ஏன் இதை சொல்றேன்னா ஞாயிற்றுக்கிழமையோட நமக்கு வந்து அமாவாசை வருது. சோ வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமையில நம்ம வந்து துர்க்கை வழிபாடு செய்யறதுங்கிறதும் அம்மன் வழிபாடு செய்யறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ராகு கேது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்கிறதுனாலே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய வந்து தடைகள் வந்து ஏற்படும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா மனக்குழப்பங்கள், நமக்கு வந்து நடக்க நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் தடைப்பட்டு போறதுக்கு இந்த தோஷங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அந்த தடைகள் வந்து அஹ் விலகாம நமக்கு வந்து கஷ்டத்திலேயே நம்ம வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு முக்கியமா ஞாயிற்றுக்கிழமையில நாலரை டு ஆறு ராகு காலத்துல போய் நம்ம வந்து பாத்தீங்கன்னா துர்க்கை அம்மனுக்கு விளக்கு போடணும். அப்படி இல்லைன்னா புற்று கோயில்ல இருக்கிற அந்த ஏதாவது ஒரு புற்று கோயில் இருக்கு உங்களுக்கு வந்து இருக்கு, சர்ப்பம் கோயில் இருக்கு பக்கத்துல அப்படின்னா அங்க போய் நீங்க வந்து விளக்கு போடுங்க. விளக்கு போடும்போது அஹ் எலுமிச்சம்பழத்துல வந்து நீங்க வந்து விளக்கு போடுங்க. எலுமிச்சம்பழம் கனியில வந்து ரெண்டா கட் பண்ணி புழிஞ்சு நம்ம போடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி வந்து நீங்க போடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இது எதுக்காக அப்படின்னா துர்கை அம்மனோட நாலரை டு ஆறு வந்து நம்ம வந்து ராகு காலத்துல வழிபாடு செய்யும் பொழுது, இல்ல அம்பால வந்து வழிபாடு செய்யும் போது, இல்ல ராகுக்கு எதுவே வந்து உங்களுக்கு வந்து நவகிரகத்துல வந்து இருக்காங்க, அவங்கள போய் உங்களுக்கு சிவன் கோயில போய் வழிபடணும் அப்படின்னா நீங்க தாராளமா போய் வழிபடலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அங்க போய் நீங்க விளக்கு போடும்போது ஆஹ் அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமண தடை வந்து அகல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. துர்க்கை அம்மனை வணங்குறதே வந்து பாத்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலியா இருக்கணும், குழந்தை பேர் இருக்கணும், குடும்பம் வந்து சுபிக்ஷமா இருக்கணும்னு நம்ம வேண்டிக்குவோம். சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல அந்த தேவதையை வந்து நம்ம வணங்கும் போது, துர்க்கை அம்மனை வணங்கும் பொழுது நமக்கு வந்து இருக்கிற தடைகள் எல்லாம் நீங்கி நம்ம வந்து நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கும் நம்மளுடைய திருமணம் வந்து கை கூடுறதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்கும். இது ஒண்ணு. அப்புறம் முன்னோர்கள் வழிபாடு கண்டிப்பா நம்ம வீட்டுல செஞ்சுட்டு தான் நம்ம கோயிலுக்கே போகணும். நாளைக்கு முதல்ல வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டுக்கு முன்னாடியே நம்ம வந்து முன்னோர்கள் வழிபாடு செஞ்சிடணும். அதான் வந்து பாத்தீங்கன்னா அமாவாசைக்கு சிறப்பு. அதனால வந்து பாத்தீங்கன்னா முன்னோர்களுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் செஞ்சு நீங்க வந்து சாமி கும்பிட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் போல நாலரை டு ஆறு போய் கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு நல்லபடியா வந்து சாமியை வந்து கும்பிட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத நீங்க வந்து அவங்க கிட்ட சொல்லி நல்லபடியா வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்க அந்த தல விருட்சமா வந்து பாத்தீங்கன்னா அரச மரமோ இல்ல வந்து பிள்ளையார் விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா அரச மரத்துல இருக்காங்களா, அவங்கள வந்து நீங்க சுத்தி வந்து உங்களுடைய விக்னங்களை வந்து தீர்த்துக்கிறதுக்கு அந்த விநாயகர் பெருமான அருளையும் வந்து நாளைக்கு பெறறதுக்கு ஒரு முக்கியமான நாள். சோ இந்த நாள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து தவற விடாம நம்ம வந்து விநாயகர் பெருமானை வழிபடுறது ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த நமக்கு கொடுக்கும். இது எல்லாமே சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காகத்துக்கு சாதம் கண்டிப்பா வந்து வைப்போம். நம்ம விரதம் விடும்போது கண்டிப்பா வைப்போம். அப்படி விரதமே இல்லை நான் இருக்க மாட்டேன் அப்படின்னாலுமே நீங்க வந்து எள்ளு கலந்த அந்த சா தயிர் சாதத்தை வந்து வைங்க. கண்டிப்பா வந்து அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கு வந்து செஞ்ச ஒரு பெரிய வந்து தர்ப்பணம் மாதிரிதான் அதுவுமே அதுவுமே வந்து நீங்க செய்யலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அரச மரத்தடி பிள்ளையார் சுத்தி வரீங்களா அரச மரத்தடி, அதுல வந்து ஒரு பச்சரிசி, அதாவது பச்சரிசி மாவு எடுத்துட்டு போங்க. மாவு ஒரு பிடி எடுத்துட்டு போய் அங்க எறும்பு புத்து இருக்கும் பாத்தீங்களா, அங்க போய் நீங்க வந்து அந்த எறும்புகள் வந்து இப்ப வீட்டுல நிறைய வந்து இருக்கு. கோடை காலத்துல அதை வந்து சேமிக்கிற உணவுகளை வந்து சேமிக்க வரும். அந்த நேரத்துல போய் நீங்க வந்து அந்த வெள்ளைக்கட்டியோ இல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பச்சரிசி மாவு ஒரு பிடியோ வந்து எடுத்துட்டு போய் கோவில்ல வச்சு நீங்க அந்த எறும்பு புத்துக்கிட்ட வச்சிருங்க. அந்த எறும்புகள் சாப்பிட சாப்பிட நம்மளோட கர்மாக்கள் வந்து குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சோ கர்மாக்கள் குறைஞ்சாலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள்லாம் தேடி வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பக்கத்து வந்து செஞ்சுட்டு இருப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில்ல பைரவ மூர்த்தி கண்டிப்பா இருப்பாரு. இந்த நாலரை டு ஆறுன்னு சொன்னேன் பாத்தீங்களா ஞாயிற்றுக்கிழமை, அப்ப வந்து பைரவர் வழிபாடு செய்யறதுங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பைரவருக்கு பிடிச்ச செவ்வரளி மலரை வந்து நீங்க சாட்டலாம். உங்க வீட்டுல வந்து திருஷ்டிகள் வந்து அதிகமா இருக்கு, எந்த ஒரு விஷயமும் வந்து பண்ணாலும் திருஷ்டிப்படுது, எதுவுமே வந்து சரியா நடக்க மாட்டேங்குது அப்படின்னா நீங்க வெண் பூசணிக்காய் வந்து தீபம் வந்து சிகப்பு திரி போட்டு நீங்க ஏத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா சிவப்பு திரியில வந்து மிளகு வந்து போட்டு நீங்க வந்து ஏத்தலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி விற்கிறாங்க, அந்த மாதிரி பழக்கம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா பண்ணுங்க. அப்படி எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா ரெண்டே ரெண்டு நெய் தீபம் மட்டும் வாங்கி பைரவ மூர்த்திக்கு முன்னாடி வச்சு நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சோ பைரவரை வழிபட்டாலே, பைரவான்னு வந்து சொன்னாலே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் தான் நம்ம பைரவ மூர்த்தி.
அவரை பார்த்து நம்ம பயப்படவே தேவையில்லை. ஏன்னா அஷ்டலட்சுமிகளும் வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் தான் பைரவர். எட்டு திசைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆடையாக அணிந்த ஒரு அற்புத கடவுள் தான் பைரவர். சோ ஒரு எட்டு திசையும் வந்து அணி நான்கு திசை இல்ல, எட்டு திசையும் ஆடையாக அணிந்தவர் தான் அந்த பைரவமூர்த்தி. அவரை நம்ம வழிபடுறதுங்கிறது பாத்தீங்கன்னா நாளைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் அமாவாசைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதெல்லாம் நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். நம்ம சேனல்ல வந்து ஆன்மீகம்ங்கிற playlist ல வந்து இருக்கும். நீங்க வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தொடர்ந்து செய்ய செய்ய நம்ம வீட்டுல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். குலதெய்வம் கோயில் பக்கத்துலதான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணும்போது நமக்கு வந்து நல்லபடியா முன்னோர்களோட ஆசையும் அந்த இறைவனோட ஆசையும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். நாளைக்கு நான் எக்ஸ்ட்ரா செய்ய சொன்னது என்ன அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய வரனால துர்க்கை வழிபாடு நாலு டு ஆறு ராகு காலத்துல நீங்க பண்ணலாம். அதே மாதிரி காலையில சூரிய வழிபாடு செய்யாதவங்க நாளைக்கு நீங்க தொடங்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. சோ வந்து இதை செஞ்சு பாருங்க. உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், பொருளாதார பிரச்சனை தீரணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கணும், தேகம் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா சூரிய வழிபாடு செய்யுங்க. இதை பத்தின playlist ல வந்து நான் சூரிய வழிபாடுனே கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம குலதெய்வ பானை எப்படி வைக்கலாம், குலதெய்வ விளக்கு எப்படி ஏத்தலாம் அப்படிங்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம்ங்கிற playlist லையும் நான் கொடுத்துருக்கேன், அதையும் வந்து நீங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வந்து நான் போடுறேன். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து ஆதரவு கொடுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து like பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம உங்களோட த கருத்துக்களை வந்து comment ல வந்து தெரிவிங்க. அப்பதான் அது எனக்கு மோட்டிவேஷனா இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து subscribe பண்ணுங்க. எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆடம்பரமா எதுவுமே சொல்லல, ரொம்ப எளிமையான விஷயங்கள் தான். அந்தந்த நேரத்துல அந்தந்த தேவதைகளையும் அந்தந்த கடவுள்களையும் அந்தந்த கிரகங்களையும் வணங்கும் போது நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட சில விஷயங்கள், தடைகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைஞ்சு நமக்கு வந்து ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்க்கு நம்ம வர்றதுக்காக அந்த கிரகங்கள் நமக்கு வந்து உதவும் உதவும் கண்டிப்பா. அதை வந்து நீங்க வந்து தவற விடாம கண்டிப்பா பண்ணுங்க. ஆஹ் மீண்டும் வந்து உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.